Hello guys, welcome back to our channel. Today நம்ம பார்க்க போகிற recipe sundakkai kuzhambu. டெய்லியும் சாம்பார், ரசம், மோர் அப்படின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். அதனால தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக sundakkai kuzhambu செய்யலான்னு இருக்கேன். சரி வாங்க, sundakkai kuzhambu எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் sundakkai kuzhambu செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி 150 கிராம் போல் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா விதை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கசப்பு தன்மை அதிகமாக ஆகிடும். அதனால இந்த மாதிரி இடிச்சுட்டு அதை ஒரு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயே போதுமானது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சுன்னு வர ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 200 கிராம் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது சுண்டைக்காய் குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக தெரியும். அதுக்கப்புறமா ஒரு 15 பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நம்மளோட குழம்பு டேஸ்ட் தரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதில் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளி 2 ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி வதங்குற ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், அப்புறமா உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூணுத்தையுமே சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலரி விடுங்க. இப்போது சுண்டைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். 2 வாட்டி நல்லா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் விதையெல்லாம் கொஞ்சம் நீங்கி கசப்பு தன்மை தெரியாமல் உங்களுக்கு இருக்கும். இப்போ சுண்டைக்காவை கொஞ்ச நேரம் அந்த பேன்லேயே கொஞ்சம் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் இல்லை மல்லித்தூள் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாஸ் கூட நல்லா அது சுண்டைக்காவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அப்புறமா தண்ணி சேர்த்து ஒரு 15 நிமிஷம் போல் அதை மூடி வச்சுருங்க. அப்போ தான் சுண்டைக்காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு சுண்டைக்காய் எல்லாம் நல்லா வெந்திருக்கு.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் பார்த்தா ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்மளோட கொத்தமல்லியை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான sundakkai kuzhambu ரெடி. நீங்களும் இந்த சுண்டைக்காய் குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.